அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல் குர்ஆன் என்பது அல்லாஹுடைய திருமறை வேதமாகும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்ஆனை இந்த சமூகத்திற்கு கொண்டு வந்தார்கள். அல்லாஹுவிடம் இருந்து இக்ரா என்கின்ற அந்த வாசகத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 114 சூறாக்களை கொண்ட ஒரு குர்ஆனாக இன்று எம் எல்லோருக்கும் அருளப்பட்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, அல் குர்ஆனில் இருந்து ஒரு எழுத்தை ஒருவர் ஓதுவாராகின் அவருக்கு 10 நன்மைகள் உண்டு என்று நபிகளாருடைய ஹதீஸ் எமக்கு சொல்லுகிறது. அந்த அளவுக்கு இந்த அல் குர்ஆனுடைய மகிமையும் சிறப்பும் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அண்மையில் துருக்கி இஸ்தான்புலில் நடந்த ஒரு பட்டமளிப்பு விழா காண்போரை அதிர்ச்சியடைய செய்துவிட்டது. கிட்டத்தட்ட 318 ஹாஃபிதுகளுக்கான பட்டமளிப்பு விழாவாக அது இருந்தது. 318 அந்த ஹாஃபில்களான அந்த சிறுவர்கள் அல் குர்ஆனை மனனமிட்டு அவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு அங்கு இடம்பெற்றது. அந்த மாணவர்களை மலர்கள் கொடுத்து அவர்களை வரவேற்று ஊர்வலமாய் வீதிகளில் அவர்களை அழைத்து வந்து பள்ளிவாசலில் அவர்களுக்கு பட்டம் கொடுத்து அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு சமூக வலைதளங்களில் வைரலாகி பலரையும் நெகிழச் செய்திருக்கிறது. அல் குர்ஆனை இன்று மேற்கத்திய நாடுகளில் வாழக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் அதை எதிர்த்தாலும், அல் குர்ஆனுக்கு எதிரான கோஷங்களை விட்டாலும் அல் குர்ஆனை ஒரு போதும் அழிக்க முடியாது என்பதற்கு இப்படிப்பட்ட ஹாஃபில்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே தினமும் உருவாக்குகிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், அல் குர்ஆனை நாமே பாதுகாப்போம் என்று கூறுகின்றான். இதனால் தான் இன்று வரைக்கும் அல் குர்ஆனை யாராலும் அசைக்க முடியாது என்பதை அல் குர்ஆன் எமக்கு சொல்லி இருக்கிறது.